ஸோ ஹை எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஓங்கூர் திண்டிவனம் வட்டமில் இருக்கக்கூடிய ஸ்ரீ செல்வ குபேரர் ஆலயத்துக்கு தான் கைஸ் வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கான இந்த வீடியோலையும் இந்த கோயிலை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் அந்த வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது வந்து என்னோட one of the most favourite டெம்பிள்னு சொல்லலாம். ஸோ ஒரு 4-5 வாட்டி இந்த இடத்த கிராஸ் பண்ணி போயிருப்பேன். ஸோ ஆனால் வந்து இப்போ தான் நமக்கு வந்து டைம் கிடச்சிது உள்ளே போய் பார்க்குறதுக்கு. ஸோ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நீட் அண்ட் க்ளீனாக அழகாக வச்சுருக்காங்க கைஸ். ஸோ இங்கே வந்து ஒரு வேறு மாதிரி ஒன்று பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து யூனிக்காக இருந்துச்சு கைஸ். ஸோ அதை நான் வந்து என்னென்னு சொல்கிறேன். ஸோ என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கடைலாம் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த கோயிலுடைய என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு கடை மாதிரி வந்து வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு எண்ணெய் வந்து இவங்க தராங்க. ஸோ அந்த எண்ணெயை வந்து நீங்கள் வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க வந்து ஒரு ஒரு சன்னதிக்காக வந்து ஒரு எண்ணெய் ஊற்றுற மாதிரி வந்து ஒரு விளக்கு வந்து வச்சுருக்காங்க. ஸோ அங்கே நீங்கள் இதை வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் வந்து ஊற்றலாம். ஸோ இந்த கோவிலுடைய ஸ்பெஷலான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட கோபுரம் தான். ஸோ வந்து மற்ற கோவிலெலாம் நீங்கள் வந்து கோபுரம் வந்து பார்த்துருப்பீங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த கோபுரமும் இந்த கோபுரமும் கம்பேர் பண்ணிங்கன்னா வந்து இந்த கோபுரம் கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோபுரம் வந்து ஒரு பிரமிட் ஷேப்பில் வந்து இருக்குன்னே வந்து சொல்லலாம். ஸோ ஒரு ஒரு சன்னதிக்குமே வந்து இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு கோபுரம் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வந்து செவுத்துல வந்து அந்த கோபுரத்துடைய வியூ பாயிண்ட்டுனே வந்து எழுதியிருக்காங்க. ஸோ அங்கே நம்ம வந்து நின்று பார்த்தோம்னா எல்லாத்துடைய கோபுரமும் வந்து தெரியும். ஸோ எல்லா சன்னதி மேலே இருக்கும் பார்த்தீங்களா கோபுரம், அது எல்லாமே வந்து தெரியுது. ஸோ இங்கே வந்து இங்கே கீழே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கோலம் போட்டு வச்சுருக்காங்க கைஸ். ஸோ பார்க்குறதுக்கே அந்த செமையாக இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒரு ஈவினிங் டைமாக வந்தோம். ஸோ வந்து பக்காவாக இருந்துச்சு டைமிங். ஸோ இந்த டைமுக்கு தான் வந்து நம்ம கண்டிப்பாக வரணும். ஸோ ஏன்னா வந்து நல்லா டைம் எடுத்து எவ்வளோ நேரம் வேணாலும் பார்க்கலாம். ஸோ இந்த கோவிலில் இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே கீழே வந்து ஆரோ மார்க் போட்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ இந்த ஆரோ மார்க்கில் நம்ம வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போனோம்னா இந்த ஆரோ மார்க்கில் வந்து ஒரு ஒரு சன்னதி, அதுக்கப்புறமா வந்து வேறு வேறு சன்னதிக்கெலாம் நம்ம வந்து கூட்டிகிட்டு போவோம். ஸோ நான் வந்து சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஒரு எண்ணெய் மாதிரி வந்து தருவாங்கன்னா, ஸோ அதில் நீங்கள் வந்து ஒரு ஒரு சன்னதிக்காக வந்து பார்க்கும்போது நீங்கள் வந்து ஊற்றலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆனந்த நர்த்தன விநாயகருடைய சன்னதி வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ பார்க்குறதுக்கே வந்து செமையாக இருக்குது கைஸ். இவங்க பண்ணியிருக்கிற அலங்காரம்லாம் வந்து செமையாகவே இருக்குதுன்னு சொல்லலாம் கைஸ். ஸோ இந்த இடத்துல வந்து இவங்க இந்த டெம்பிளை வந்து கட்டியிருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கே வந்து செமையாக இருக்குது. ஸோ நிறைய பேர் இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுறாங்க கைஸ். ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த கோயிலுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போதே வந்து கன்ஃபியூஸ் ஆகிட்டேன், எங்கே நம்ம வந்து ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறமா அந்த அங்கிள் வந்து ஒருத்தர் சொன்னார், ஸோ இந்த ஆரோ மார்க் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லா சன்னதிக்குமே வந்து கூட்டிகிட்டு போகணும்னு சொன்னார். ஸோ அதேமாதிரி இந்த ஆரோ மார்க்கை ஃபாலோ பண்ணிட்டு நம்ம வந்து இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ இங்கே வந்து நவகிரகங்களுடைய சன்னதி எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. ஸோ சந்திரன், சுக்கிரன் அந்த மாதிரி ஒரு சன்னதி எல்லாமே வந்து வச்சுருக்காங்க.
ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய சன்னதி வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ ஆக்சுவலி இந்த கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார் பார்க்கிங் கூட வந்து தனியாக வந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து காரை வேறு இடத்துல வந்து பார்க் பண்ணிவிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து வந்து இந்த கோவில் வந்து பார்க்குற மாதிரி வந்து இருக்கும். ஸோ ஆக்சுவலி வந்து இந்த கோவிலில் எல்லா குபேரர் கோவிலுமே வந்து வீடியோ வந்து எடுக்க விட மாட்டாங்க மோஸ்ட்லி. ஸோ வந்து இப்போ இந்த கோவில் நல்லாயிருக்கு பார்த்திங்கன்னா, கொஞ்சம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் எடுப்போமேன்னு வந்து கேட்டோம் அந்த அங்கிள் கிட்ட. ஸோ நீங்களும் வந்து ஃபஸ்ட்லேருந்து எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி ஓகே, நம்மளுக்கு எதுக்கு கிடச்சா இப்போ வந்து மிஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இங்கே வந்து குருவுடைய சன்னதி வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ ஆக்சுவலி நல்லாயிருக்கு கைஸ், இந்த ஆரோ மார்க் வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போகிறது. ஸோ ஒரு ஒரு சன்னதிக்காக நம்மளை வந்து கூட்டிகிட்டு போய் காட்டுது. ஸோ இங்கே வந்து கேதுவுடைய சன்னதி வந்து வச்சுருக்காங்க. ஸோ ஒரு ஒரு சன்னதிக்குமே வந்து இது மாதிரி வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா வந்து உங்களுக்கு என்ன எல்லா நல்ல விஷயமும் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க கைஸ். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வரருடைய சன்னதி வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ இந்த கோவில் வந்து மெயினாக யாருக்காக கட்ட வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா குபேரருக்காக தான் வந்து கட்டியிருக்காங்க. ஸோ குபேரருடைய சன்னதி வந்து பார்த்திங்கன்னா வந்து செம்மையாக இருக்கும். ஸோ நான் அது என்னென்னு வந்து லாஸ்ட்டில் காட்டுறேன். இது வந்து ராகுவோடைய சன்னதி வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா உண்டியில் வந்து கிடையாது, ஆனால் அன்னதான நன்கொடை வந்து அளிக்கிறதுக்கு விருப்பப்படுறவங்க வந்து இங்கே வந்து பணம் செலுத்தலாம்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு ஒரு இடத்துலையும் வந்து இந்த மாதிரி வந்து எண்ணெய் எண்ணெய் வச்சுருக்காங்க கைஸ். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரே ஒரு டப்பா வந்து இருக்கும். ஸோ அதில் வந்து சின்ன டப்பா தான். ஸோ அதை நம்ம வந்து வாங்கிட்டு ஒரு ஒரு இதுவாக வந்து போய் ஊற்றுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஊற்றுனோம்னா நம்ம எல்லா சன்னதிக்குமே வந்து கவர் ஆயிரும். ஸோ இங்கே வந்து படிக்கட்டு ஏறி போய் பார்க்குற மாதிரி வந்து ஒரு சன்னதி வந்து வச்சுருக்காங்க. என்னன்னு பார்ப்போம் கைஸ். ஸோ நீங்கள் வந்து ஒரு ஈவினிங் டைமாக வந்தீங்கன்னா வந்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு டைமிங்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் வந்து காலையில் இயர்லி மார்னிங்காக கூட வரலாம் கைஸ். அப்படியே வந்தாலுமே வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இங்கே வந்து ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணனுடைய சன்னதி வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ பெருமாள் அவங்களுடைய ஒய்ஃப் கூட வந்து நிற்கிற மாதிரி வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த சன்னதி பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது கைஸ். ஸோ நம்மளுடைய கண்ணை வந்து பறிக்கிற மாதிரி அந்த அளவுக்கு வந்து அழகாக இருக்குன்னு சொல்லலாம். இது வந்து கொடிமரம் வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ நம்ம வந்து ஈவினிங் டைமாக வந்ததுனால வந்து செமையாக வந்து காற்றடிக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு சன்செட் வேறு வந்து நடக்குது. ஸோ அதனால் வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே வந்து இந்த கோவிலை நம்ம வந்து சுற்றி வந்துகிட்ருக்கோம். நல்லாயிருக்கு கைஸ்.
ஸோ மத்தியானம் டைமிங்னா வந்து ஒரு 2 மணி 1 மணிக்கெலாம் வந்து வந்திங்கன்னா கொஞ்சம் ரொம்பவே வெயில் அடிக்கும். ஸோ ஆனால் அந்த டைமுக்கு நீங்கள் வந்து வந்திங்கன்னா வந்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு டைமிங்னா வந்து சொல்ல முடியாது. ஸோ இந்த டைமிங்க்கு வந்தால் தான் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும் கைஸ். ஸோ விசிட் பண்ணுறதுக்கும் வந்து உங்களுக்கு செமையாக இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா கன்னிகா பரமேஸ்வரருடைய சன்னதி வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ இங்கே வந்து வளையல் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இவங்க வந்து ஒருத்தவங்க நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்து இந்த வளையல் வந்து நம்ம வந்து வாங்கிக்கலாம் வீட்டுக்கு. அப்படி இல்லைன்னா வந்து அதை நம்ம காசு கொடுத்து அவங்க வந்து இந்த இவங்களுக்கு வந்து இந்த சுவாமி வந்து கையில் வளையல் எல்லாமே வந்து போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த கையில் வந்து வளையல் போட்டு விட்ருவாங்க. ஸோ இங்கே வந்து ஆஃபீஸ் வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ மற்ற கோவிலெல்லாம் வந்து அந்த சன்னதியை வந்து எடுக்காதீங்க எடுக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ ஆனால் இந்த கோவிலில் வந்து எதுவுமே சொல்லலை, நல்லாயிருக்கு கைஸ். ஸோ ஸ்ரீ ஆஞ்சநேயருடைய சன்னதி வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ ஆஞ்சநேயர் சன்னதிக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ லக்ஷ்மி விநாயகருடைய சன்னதி வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ லக்ஷ்மி ஹயகிரிவருடைய சன்னதி வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ இந்த ஆரமார்க் அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே போனோம்னா இங்கே வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ அரவிந்தருடைய சன்னதி வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ இவருடைய ஃபோட்டோ ஆல்பம் மாதிரி வந்து வச்சுருக்காங்க கைஸ். இங்கே வந்து ஸ்ரீ ஷீரடி சாய்பாபாவுடைய சன்னதி வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ இங்கே ஒரு ஒரு அலங்காரமும் வந்து செமையாக இருக்குது கைஸ். ஸோ நம்மளுடைய கண்ணை பறிக்கிற மாதிரி அந்த அளவுக்கு அழகாகவே வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் கைஸ் குபேரருடைய சன்னதி. ஸோ அவருக்கு வந்து ஒரு பெருசாக வந்து ஆலயம் மாதிரி வந்து மேலே வைப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் இவங்க வந்து ஒரு பெருசு ஸ்டாச்சு மாதிரி வந்து வச்சுட்டாங்க guys. So Sri Kuberar, so Sri Selva Kuberar. So அவரோட பெரிய ஸ்டாச்சு. ஸோ அழகாக இருக்குது கைஸ் பார்க்குறதுக்கு, அப்படியே கோல்டன் கலராக வந்து ஜொலிக்கிறாரு பாருங்க கைஸ். அவருடைய ஃபேஸில் அந்தளவுக்கு சிரிப்பு செமையாக இருக்குது கைஸ். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடை வந்து வச்சுருக்காங்க. ஸோ அந்த கடையில் வந்து நம்மளுக்கு என்ன வேணுமோ வந்து வாங்கிக்கலாம். ஸோ அந்த ஃபோட்டோஸ் ஆல்பம் அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து இருக்கும். ஸோ வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த கோவில் வந்து விசிட் பண்ணுங்க. ஸோ ரொம்பவே வந்து சூப்பரான ஒரு கோவில்.
ஸோ இங்கே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கார்டனிங் ஒர்க்ஸ் எல்லாமே வந்து பண்ணியிருக்காங்க கைஸ். ஸோ இங்கே வந்து செவுத்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் எல்லாமே வந்து வரைஞ்சிருக்காங்க கைஸ். ஸோ சத்ரபதி சிவாஜி, ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய இது மாதிரி பெயிண்டிங்ஸ் மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ராஜராஜ சோழன், அப்புறமா CV Raman, இந்த மாதிரி நிறைய வரிசையாக வந்து பண்ணியிருக்காங்க கைஸ். பார்க்குறதுக்கு வந்து செம்மையாக இருக்குது. ஸோ ரவீந்திரநாத் தாகூர், ஸ்ரீனிவாசா ராமானுஜன், ஆக்சுவலி நல்லா இருக்குது கைஸ். ஸோ இப்படியே நம்ம வந்து பார்த்துட்டு அப்படியே சுற்றி வந்துட்டு இருக்கலாம். ஸோ மகாத்மா காந்தி அவர் இருக்கார். ஸோ நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய இந்தியாவுடைய ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க கைஸ். காமராஜர்லாம் நிறைய பேர் வந்து இருக்காங்க. ஸோ திருவள்ளுவர், ஸோ மதர் தெரேசா, அப்புறமா மீராபாய், அப்புறமா சுப்புலக்ஷ்மி, அப்புறமா லோட்டஸ், இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது கைஸ். அவ்வளோதான். ஸோ செம ஐடியா கைஸ். ஸோ சுற்றி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா எதுக்கு வேஸ்ட்டான செவுத்தை வந்து அப்படியே விடணும்னு சொல்லாமல் இவங்க வந்து ஒரு நல்ல விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே பாருங்க கைஸ். ஸோ பெயிண்டிங்ஸ் எல்லாமே வந்து தரையில் பண்ணியிருக்காங்க. ஸோ செமையாக இருக்குது. ஸோ அவ்வளோதாங்க கைஸ். இந்த கோயில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து சுற்றி பார்த்தாச்சு. ஸோ ஒரு சூப்பரான ஒரு கோவில். ஸோ நீங்கள் வந்து நிறைய டெம்பிள்ஸ் எல்லாமே வந்து போய் போர் அடிச்சிருச்சுன்னா இந்த மாதிரி ஒரு யூனிக்கான ஒரு கோவில் போகணுன்னு நினச்சிங்கன்னா ஸோ இந்த பிளேஸ்க்கு வந்து இந்த கோவில் வந்து கண்டிப்பாக பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து பிடிக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து எல்லா சன்னதியோடைய கோபுரமாக வந்து உங்களுக்கு பார்க்கலாம் கைஸ். நல்லாயிருக்கு. ஸோ ஒரு யூனிக்கான ஒரு ஐடியா வச்சு இவங்க வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க.
ஸோ இந்த கோவிலில் வந்து நீட் அண்ட் க்ளீனாக வைக்கணுன்றதுக்காக இங்கே வந்து கற்பூரம் அந்த மாதிரி வந்து கற்பூரம், அதுக்கப்புறமா வந்து விளக்கு இந்த மாதிரிலாம் வந்து ஏற்றலை. அதுக்கு பதிலாக வந்து நான் ஃபஸ்ட்டே சொன்ன பார்த்தீங்களா, ஒரு எண்ணெய் வந்து வாங்கிட்டு நம்ம வந்து ஊற்றுற மாதிரி இருக்கும். ஸோ அது மாதிரி தான் வந்து இவங்க ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ், அதுக்கப்புறமா வந்து கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்து இருக்குது. ஸோ இங்கேருந்து என்ட்ரன்ஸ்லேருந்து பார்த்தாலுமே வந்து அந்த குபேரருடைய ஸ்டாச்சு வந்து நம்மளுக்கு தெரியுது. அப்படியே சூரியன் வந்து சன்செட் ஆகிறாரு. ஸோ செம்ம ஒரு டைமிங். ஸோ இந்த டைமிங் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த கோவிலை வந்து விசிட் பண்ணுங்கள். ஸோ நல்லா சில்கா தெரியுது. ஸோ செமையாக இருக்குது. ஸோ இது வந்து ஒரு கடை தான். ஸோ இந்த கடைக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஜப்பானில் இருக்கிற மாதிரி வந்து இந்த ட்ராகன் ஃபிஷ் அந்த மாதிரிலாமே வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த சிற்பம் நல்லாயிருக்கு கைஸ் பார்க்குறதுக்கு. ஸோ அவ்வளோ கைஸ், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கன் வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.